ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த புதிய வாரத்திற்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவர் நல்லவர். இன்றைக்கு நாம் தியானிப்பதற்கு ஆதாரமாக நாம் எடுத்துக்கொள்ளுகிற வேத பகுதி ஆதியாகமம் இருபத்தி இரண்டு பதினேழு. இந்த வசனத்துல இது ஒரு பெரிய வசனம். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து அப்படின்னு ஆரம்பிச்சுட்டு இடையில ஒரு வார்த்தை வரும், பெருகவே பெருக பண்ணுவேன். ஈசாக்கு பலி செலுத்தப்படுகிற அந்த காரியங்கள் நிறைவுற்ற பின்பு கர்த்தருடைய தூதனானவர் வானத்திலிருந்து பேசும் பொழுது இந்த வாக்குத்தத்தத்தை, இந்த வார்த்தைகளை ஆபிரகாமை நோக்கி சொல்லுவதை நாம் பார்க்க முடியும். பெருகவே பெருக பண்ணுவேன். இந்த மாதத்துல ஆண்டவர் பெருக்கத்தை தருவேன், சற்றும் எதிர்பாராத பெருக்கம் உங்களுடைய வாழ்க்கையில உண்டாகும் என்று நம்மோடு பேசினார். இதற்கு முன்பு உள்ள வீடியோல நீங்க அதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஒருவேளை நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா இதற்கு முன்பு போடப்பட்ட அந்த வீடியோ ஒன்றாம் தேதி வாக்குத்தத்த செய்தியை நீங்கள் கண்டுகளிக்க முடியும். நம்முடைய பெருக்கத்தை விரும்புகிற ஆண்டவர். இன்றைக்கு இந்த செய்தியினுடைய தலைப்பு, நாம் பெருக வேண்டும் என்பது அவசியமா? ரெண்டு பார்வை இதில் இருக்கு. மனுஷனுடைய பார்வையில ஒரு மனுஷன்ட்ட போய் நீங்க கேட்டீங்கன்னா, நான் ஆசீர்வாதமா இருக்கணும், பெருகணும், அது அவசியமான்னு கேட்டா ஆமான்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஆமான்னு தான் நம்ம சொல்லுவோம். ஆசீர்வாதமா இருக்கணும், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற சந்தோஷம் பெருகணும், சமாதானம் பெருகணும், பணம் பெருகணும், சுகம் பெருகணும், சபை என்றால் ஆத்துமாக்கள்ல பெருகணும் என்று பெருக்கத்தை தான் நாம் விரும்புகிறோம். இரண்டு பார்வை சொன்னேன். மனுஷனுடைய பார்வையில ஆமா பெருகணும்னு சொல்லுவாங்க. கர்த்தருடைய பார்வையில நம்ம பெருகுவது அவசியமா? ஆண்டவருடைய பார்வையிலே ஒரு ரட்சிக்கப்பட்ட கர்த்தருக்குள் வாழுகிற ஒரு தனிப்பட்ட ஒரு மனுஷனோ அல்லடா ஒரு குடும்பமோ ஒரு சபையோ ஒரு ஸ்தாபனமோ ஒரு நிறுவனமோ பெருகுவது என்பது கர்த்தருடைய பார்வையிலே அது அவசியமா? மூன்று காரியங்களின் மூலம் நாம் அதை தெரிந்து கொள்ளப் போகிறோம். முதலாவது காரியம், ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்துல ஆண்டவர் மனுஷனை படைச்சிட்டு அவங்கள பார்த்து சொல்வார், நீங்கள் பலுகி பெருகி அப்படின்னு சொல்வார். அப்ப முதலாவது காரியம், நீங்களும் நானும் பெருகணுமா அப்படின்னா ஆமா பெருகணும். ஏன்? ஆண்டவருடைய திட்டம் அது, ஆண்டவருடைய நோக்கம் அது. நீங்கள் பெருக வேண்டும் என்பது ஆண்டவருடைய திட்டத்தில் ஒன்று. ஆண்டவர் மனுஷனை படைச்சிட்டு சொன்ன வார்த்தையே அதுதான், நீங்கள் பெருகுங்க. பெருக்கத்தை விரும்புகிற ஆண்டவர் நாம் ஆராதிக்கிற இயேசு. ஒருவேளை உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரலாம், நான் இப்போ இருக்கிற நிலைமையில தான் இருப்பேனா, பெருகுவேனா? மறுபடியும் சொல்றேன், நீங்கள் பெருக வேண்டும் என்பது ஆண்டவருடைய திட்டம்.
நீங்கள் பெருகி ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்பது ஆண்டவருடைய பல திட்டங்களில் ஒன்று. அதனால சந்தேகமே வேண்டாம். ஆண்டவற்றை நீங்க முழங்கால் போட்டு ஆண்டவரே அப்படின்னு என்ன பெருக்கத்தை நீங்க கேட்டீங்கன்னாலும் அது தேவ திட்டத்தில் ஒன்றுதான் என்பதை நீங்க மறக்காதீங்க. இரண்டாவது காரியம், யாத்திராகமம் ஒன்றாவது அதிகாரம் ஏழு மற்றும் பனிரெண்டு வசனங்கள்ல பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் மக்களை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பலுகி பெருகி கொண்டே போனார்கள் என்று. பெருகக்கூடாதுன்னு எவ்வளவாய் அவர்களை அடக்கினார்களோ ஒடுக்கினார்களோ அதுக்கு மிஞ்சி பெருகினார்கள் என்று பனிரெண்டாவது வசனத்துல போடப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேலர்கள் யார்? நாம் ரட்சிக்கப்பட்டவர்கள், ஆண்டவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள். நம்மளை எதிரிகள் பெருக விடாம பண்ணாலும் தேவ சித்தம் என்ன தெரியுமா? ரெண்டாவது குறிப்பு தேவ சித்தம். முதல்ல சொன்னேன், அது தேவனுடைய திட்டம் அல்லாட்டா தேவனுடைய நோக்கம், நீங்க பெருகணுங்கிறது. இரண்டாவது, நான் பெருகணுமா? ஆமா, அது தேவ சித்தம். ரட்சிக்கப்பட்ட நீங்க பெருகி இருக்கிறத ஆண்டவர் விரும்புகிறார். அது தேவ திட்டம் மாத்திரமல்ல, தேவனுடைய சித்தமும் கூட. சில நேரங்கள்ல சில குழப்பங்கள் நமக்கு வரலாம். இந்த காரியத்துல ஒரு பெருக்கம் தேவ சித்தமா இருக்குமா? நீங்கள் பெருக வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். குழம்பாதீங்க, குழப்பாதீங்க. உங்க மனசுக்குள்ள சந்தேகமே வேண்டாம். நான் பெருகுவேனா? ஆம், நீங்கள் பெருகுவீர்கள். என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை சமாதான பெருக்கம் இருக்குமா? இருக்கும். ஏன்னா அது தேவனுடைய சித்தம். அப்போ நீங்க பெருகணுங்கிறது தேவனுடைய சித்தம். சோ நீங்க ஒரு பெருக்கத்துக்காக ஜெபம் பண்றீங்கன்னா தேவ சித்தத்துக்கு மாறா ஜெபிக்கிறீங்கன்னு அர்த்தம் இல்லை. தேவ திட்டம், தேவ சித்தமும் நீங்க பெருகணுங்கிறதா. யாரெல்லாம் உங்களை ஒடுக்குறாங்களோ, உங்களுக்கு விரோதமா பல பேர் இருக்கலாம். நீங்க வளரக்கூடாது, நீங்க செழிப்பா இருக்கக்கூடாது, நீங்க சந்தோஷமா இருக்கக்கூடாது, நீங்க சமாதானமா இருக்கக்கூடாது, உங்க வியாபாரம் கீழே வரணும், டவுன் ஆகணும், உங்க பிஸ்னஸ்ல லாஸ் வரணும் அப்படின்னு பிளான் பண்ணி போடப்படுகிற எந்த திட்டமும் உங்களுக்கு விரோதமாக அது நடக்காது. காரணம், நீங்கள் பெருக வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். மூன்றாவது காரியம், நீதிமொழிகள் பதினாலாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்துல சொல்லப்பட்டபடி ராஜாவுக்கு மகிமை. நான் அதை இப்படி சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் பெருகினால் அது கர்த்தருக்கு மகிமை. யாராவது கேட்பாங்க உங்ககிட்ட, எப்படி இவ்வளவு ஆசீர்வாதம் வந்துச்சு? ஏன் உழைப்புன்னு நீங்க சொல்ல மாட்டீங்க. யாரை சொல்வீங்க? அவரை காமிப்பீங்க. என் தேவனால் இது உண்டாகும். அப்ப அவருக்கு மகிமை. நீங்க பெருகி நிற்கும் போது கர்த்தர் உடைய நாமம் மகிமைப்படுகிறது.
நீங்கள் ஆசீர்வாத திரட்சியில் இருக்கும்போது கர்த்தருடைய நாமம் அதன் மூலமாகவும் மகிமைப்படுகிறது. பல விதங்கள் ஆண்டவருடைய நாமம் நம்முடைய வாழ்க்கை மூலமாய் மகிமைப்படுகிறது. அதில் ஒன்று பெருக்கம். அது சமாதான பெருக்கமா இருக்கலாம், சுக பெருக்கமா இருக்கலாம். ஒருவேளை வியாதியோடு இந்த செய்தியை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கலாம். மிகுந்த மனதுக்கத்தோடு வேதனையோடு இந்த செய்தியை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கலாம். இந்த செய்தியை கேட்கும் போதே சொல்லுங்க, ஆண்டவரே உங்க நாமத்தை நான் மகிமைப்படுத்தணும், என் சுகம் பெருகட்டும், உங்க நாமம் இந்த பெருக்கத்தின் மூலமா மகிமைப்படணும், என் பிசினஸ்ல ஆசீர்வாதம் உண்டாகட்டும், என்னுடைய பொருளாதார சீரழிவுகள் மாறி நானும் மற்றவர்களைப் போல பொருளாதாரத்தில் செழிப்படைந்திருக்க எனக்கு உதவி செய்யுங்கப்பா, அதன் மூலம் உங்க நாமம் மகிமைப்படுமே என்று நீங்கள் ஜெபிப்பீர்களானால் நிச்சயமாக உங்க வாழ்க்கையில நீங்கள் விரும்புவதை காட்டிலும், ஒன்றாம் தேதி செய்தி அதான், சற்றும் எதிர்பாராத உங்க படிப்புக்கும் உங்க பெருக்கத்துக்கும் சம்பந்தமே இருக்காது. அதை பார்ப்பீங்க. உங்க ஞானத்துக்கும் நீங்கள் அடைகிற உயரங்களுக்கும் சம்பந்தமே இருக்காது. ஏன்னா அதுல கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். உங்களை தாழ்த்தி அவரை உயர்த்துகிற எந்த இடத்துலையும் அவர் மகிமைப்பட்டுக்கிட்டே இருப்பார். என்ன நடந்தாலும் அவரை கை காமிங்க. ஸோ மூன்று காரியம் உங்களுக்காக ஜெபிக்க போறேன். முதல் காரியம், பெருக வேண்டியது அவசியமா? ஆமா, அது தேவனுடைய திட்டம். இரண்டாவது, அது தேவனுடைய சித்தம். மூன்றாவது, அது தேவனுக்கு மகிமையை கொண்டு வரும். எனவே பெருக்கத்தை விரும்புகிற நீங்க, அது என்ன பெருக்கமானாலும் இருக்கலாம், நீங்கள் ஜெபிக்கலாம். அது தேவ சித்தத்திற்கு மாறானது அல்ல, தேவ திட்டத்திற்கு மாறானது அல்ல. அதன் மூலம் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இதை ஒரு ஃபில்டரா வச்சுக்கோங்க. ஒருவேளை இந்த செய்தியை நீங்க தவறா புரிஞ்சுக்கலாம். அப்ப எந்த பெருக்கத்தையும் ஆண்டவர் விரும்புவாரா? அதுல கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுதான்னு பாருங்க. மகிமைப்படும் நீங்க நினைச்சீங்கன்னா அதற்காக ஜெபியுங்கள். நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பெருக்கத்தை தருவார். ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். அருமையான அந்த நல்ல வேளைக்காக நன்றி. இந்த மாதத்தின் ஆரம்பத்திலிருந்து நீர் எங்களோடு தொடர்ந்து நீர் எங்களை பெருகச் செய்வேன் என்று பேசிக்கொண்டே இருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் பெருகுவது அவசியம் என்பதை இந்த செய்தியின் மூலமாய் உம்முடைய பார்வையிலிருந்து புரிந்து கொள்ள, வசனங்களிலிருந்து புரிந்து கொள்ள கர்த்தர் நீர் பாராட்டின கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் நாங்கள் பெருக வேண்டும் என்பது உம்முடைய திட்டங்களில் ஒன்று. அது உம்முடைய சித்தமும் கூட. அதன் மூலம் உம்முடைய நாமமும் மகிமைப்படுகிறது. இந்த வாரத்துல உம்முடைய பிள்ளைகளுக்கு தேவையான எல்லா கிருபைகளையும் கொடுத்து அவர்களை நீர் பெருகச் செய்வீராக, மேன்மைப்படுத்துவீராக. சாட்சிகளை கர்த்தர் எழும்ப பண்ணும். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.